பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். 19, 3 என்ற புள்ளியை அடியாக கொண்ட குன்றானது செங்கோண முக்கோண வடிவில் உள்ளது. தரையுடன் குன்று ஏற்படுத்தும் சாய்வு கோணம் 45 டிகிரி எனில் குன்றின் அடி மற்றும் உச்சியை இணைக்கும் கோட்டின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒரு செங்கோண முக்கோணம் வரையலாம். இந்த செங்கோண முக்கோணத்தின் ஏபி சின்னு நேம் கொடுத்துட்டு அடிப்பகுதியானது 19, 3ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சாய்வு கோணம் 45 டிகிரி, கோணம் பி ஆனது 90 டிகிரியா அமையுது. கணக்கிட வேண்டியது குன்றின் அடி மற்றும் உச்சியை இணைக்கும் கோட்டின் சமன்பாடு. அதாவது இந்த ஏசியின் சமன்பாடு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. கோணம் தெரிகிறதுனால அதுல இருந்து சாய்வு கோணம் தெரிகிறதுனால சாய்வு கணக்கிட்டுக்கலாம். அப்ப சாய்வு மற்றும் ஒரு புள்ளி வழியே செல்லும் நேர்கோட்டின் சமன்பாட்டிற்கான சூத்திரத்தை பயன்படுத்தி கோட்டின் சமன்பாட்டை கணக்கிடலாம். படத்திலிருந்து ஏ என்பது குன்றின் உச்சியாகும், பி என்பது குன்றின் அடிப்பகுதியாகும். சாய்வு கோணம் கணக்கிடலாம். சாய்வு கோணம் தீட்டா 45 டிகிரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுல இருந்து சாய்வு கணக்கிடலாம். சாய்வு m equal to tan theta நிபந்தனை. Tan தீட்டாவோட மதிப்பானது 45 டிகிரி, tan 45 டிகிரியின் மதிப்பு 1. M equal to 1ன்னு கணக்கிட்டாச்சு. தேவையானது நேர்கோட்டின் சமன்பாடு. அப்ப சாய்வு மற்றும் புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு. ஒரு புள்ளியே சாய்வு தெரிஞ்சதுன்னா சமன்பாடு y minus y1 equal to m into x minus x1. Y minus y1 கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளி 19, 3, y1இன் மதிப்பு 3, சாய்வானது 1ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். X minus x1, x1இன் மதிப்பு 19. அப்போ y minus 3 equal to 1ஆல் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான் x minus 19. அனைத்தையும் ஒரே பக்கம் கொண்டு போய்க்கலாம். எக்ஸ் ப்ளஸ்ல இருக்கிறனால வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா இடது பக்கம் 0வாக இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய்னு ஆகிடும். மைனஸ் 19 மைனஸ் 3 இடது பக்கம் வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 3, 0 equal to x minus y minus 16. மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா x minus y minus 16 equal to 0 என்பது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடாகும். Thank you.